ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் பற்றி ஒரு அதிரடியான அறிவிப்பை RBI வங்கி வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் பலரும் ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கிகளில் கணக்கு வைத்திருக்கின்றனர். இந்த அனைத்து வங்கி கணக்கிலுமே அனைவராலும் மினிமம் பேலன்ஸ் வைத்திருக்க முடியாது. ஆனால் மினிமம் பேலன்ஸ் வைத்திருக்காத கணக்குகளுக்கு வங்கிகள் குறிப்பிட்ட தொகையை அபராத தொகையாக விதிக்கும். தற்போது 2 ஆண்டுகளுக்கு மேல் எந்த ஒரு பரிவர்த்தனையும் நடக்காத வங்கி கணக்கில் மினிமம் பேலன்ஸ் இல்லை என அபராத தொகை வசூலிக்க கூடாது என்று இந்திய ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. இதையும் மீறி பல வங்கிகள் இன்னமும் மினிமம் பேலன்ஸ் இல்லை என அபராத தொகையை விதித்துதான் வருகின்றன. வாடிக்கையாளர்கள் நீண்ட நாட்களாக பயன்படுத்தாத வங்கி கணக்கை மூடச் சொல்லும்போது பல வங்கிகள் அபராத தொகையை கட்டினால்தான் கணக்கை மூட முடியும் என்று கூறுகின்றன. இதனால் வாடிக்கையாளர்களும் வேறு வழியில்லாமல் அபராத தொகையை கட்டி வருகின்றனர். ஒருவேளை 2 ஆண்டுகளுக்கு மேல் எந்த ஒரு பரிவர்த்தனையும் நடக்காத வங்கி கணக்குகளுக்கு உங்களிடம் அபராத தொகை கேட்டால் bankingombudsman.rbi.org.in என்ற இணையதளத்தில் புகார் அளிக்கலாம். அதுக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.